ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாரி, எங்களால் வீடியோ இவ்வளோ நாள் போட முடியல. ஏன்னா நம்ம எடிட் பண்ணுற ஆப் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துச்சு, அதான் போட முடியல. இனிமேல் வீடியோ கண்டினியூஸாக வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் வீடியோ இவ்வளோ நாளாக வரல. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் இந்த வருஷம் நீங்கள் நினச்ச மாதிரி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.
Happy new year friends. எல்லாரும் ஹாப்பியாக இருங்க. இந்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக தான் அமையும். இப்போ உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு இருக்கிற மாதிரியே இதுக்கப்புறமும் உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு வேணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் பார்த்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் friends. Okay, thank you friends. சரிம்மா, இப்போ நீ என்ன பண்ண போற?
அதாண்ணா எனக்கும் ஒன்றும் புரியல.
உனக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் சொல்லுமா. நீ அவனை உண்மையா லவ் பண்றேன்னா நான் என்ன வேணாலும் செய்வேன்.
எனக்கு உங்களால மட்டும்தாண்ணா ஹெல்ப் பண்ண முடியும்.
கண்டிப்பாம்மா. சரி ஓகே சொல்லு, இப்போ நான் என்ன பண்ணணும்?
நீங்க அவர்கிட்ட போயிட்டு கேட்கணும்ண்ணா கொஞ்சம்.
என்ன கேட்கணுமா?
இல்ல அவர் யாராவது லவ் பண்றாரா? இல்ல அவருக்கு யார் மேலாவது க்ரஷ் இருக்கா? அப்படின்னு கொஞ்சம் கேட்டுட்டு கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
எனக்கு தெரியுமா, என் மச்சான் யாரையும் லவ் பண்ணல.
ப்ளீஸ் அண்ணா, நீங்க கொஞ்சம் கேட்டு சொல்றீங்களா ப்ளீஸ்? தங்கச்சிக்காக இந்த ஹெல்ப் பண்ணுங்கண்ணா.
ஓகேம்மா, உனக்காக கண்டிப்பா நான் செய்யறேன். எனக்கும் கூட பிறந்த தங்கச்சிலாம் யாரும் இல்லடா. அதனால நான் உன்னை என் தங்கச்சியாக தான் நினைக்கிறேன்.
என்னண்ணா சொல்றீங்க? உங்களுக்கு தங்கச்சி இல்லையா?
ஆமாண்டா, எனக்கு ஒரே ஒரு அண்ணன் மட்டும்தான்.
ஓகேண்ணா.
அவன் மனசுல யாரும் இல்லைன்றத உனக்கு நான் சொல்லணும், அவ்வளவுதானே?
ஆமாண்ணா.
கண்டிப்பா நான் அவன்கிட்ட பேசி அவன்கிட்ட நான் கேட்டுட்டு நான் அவன்கிட்ட சொல்றேன், சரியா? ஃபீல் பண்ணாத, எதையும் யோசிக்காத, ஓகேவா? அண்ணன் நான் இருக்கேன்.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
அண்ணன் தங்கச்சிக்குள்ள தேங்க்ஸ்லாம் வேணாண்டாம்மா.
சரிங்கண்ணா.
சரிம்மா, நீ பார்த்து சேஃபா வீட்டுக்கு போ. நீ மட்டுமா வந்த?
ஆமாண்ணா, நான் மட்டும்தான் வந்தேன்.
ஐ, அண்ணன் கிட்ட போய் சொல்லாத.
அண்ணா உண்மையாலுமே நான் தானே வந்தேன். ஏண்ணா இவ்வளோ டவுட்டா கேட்குறீங்க?
இல்ல, நீ அந்த குள்ளச்சி இல்லாம வெளியில வரமாட்டியே, அதான் கேட்டேன்.
ஐயோ இல்லைண்ணா, அவெல்லாம் வரலண்ணா, நான் மட்டும்தான் வந்தேன். மனசு ஏதோ ஒரு மாதிரி இருந்துதா, அதனால தான். இன்னும் நான் அவகிட்ட கூட நான் நான் சொல்லலை நான் லவ் பண்ணுறேன்னது.
ஓ ஓகேம்மா ஓகேம்மா. ஏன் குள்ளச்சிக்கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணி தான் ஆகுயா?
ஆமாண்ணா, அவள் என் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு இல்லை, அவகிட்ட சொல்லாம.
ஓகேம்மா ஓகேம்மா. சரிம்மா, நீ பார்த்து பத்திரமா போ, ஓகேவா?
ஆ ஓகே அண்ணா.
சரி நீ கிளம்பு, டைம் ஆகுதுல்ல.
இல்லைண்ணா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் கொஞ்சம் உட்காந்துட்டு வரேன்.
என்னடா ஆச்சு, ஏதாவது ப்ராப்ளமா? சொல்லு அண்ணன் கிட்ட எதுவா இருந்தாலும்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, நான் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக இருந்துட்டு வரேன், நீங்கள் போங்க.
அது எப்படி உன்னை மட்டும் தனியா உட்கார வச்சுட்டு போறது?
ஆ ஆ இல்லைண்ணா, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் நீங்கள் சேஃபாக போங்க.
ஏன் என்னாச்சு? ஏன் இப்படி வளர்ற?
ஏ, அ- அ- அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணா. நீங்க நீங்க பார்த்து போங்க.
ஏதோ அண்ணன் கிட்ட மறைக்கிற போலயே.
ஐயோ அப்படிலாம் ஒண்ணும் இல்லைண்ணா.
சரி ஓகேம்மா, நீ பார்த்து சேஃபா வீட்டுக்கு போ, நான் போயிட்டு வரேன். ஓகேவா?
அண்ணா அந்த பக்கம் வேணாம்.
ஏன்டா என்னாச்சு?
ஐயோ இல்லைண்ணா, அந்த பக்கம் வழி நல்லா இல்லை, அதனால நீங்க இந்த பக்கம் போங்க.
ஓகேம்மா ஓகேம்மா, அதுக்கேன் பதற? சரி ஓகேம்மா, நீ பார்த்து பத்திரமா போன்னா நான் கிளம்புறேன்.
ஓகேண்ணா. அஷ்மி வா. அஷ்மி எல்லாத்தையும் கேட்டியா?
கேட்டேன் ஜெனி எல்லாத்தையும்.
ஓகே அஷ்மி, இப்போ என்ன பண்ண போறோம்? நீ சொன்ன மாதிரி அந்த அண்ணா கிட்ட சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம்?
அங்கதான் ஜெனி ட்விஸ்டே இருக்கு.
இப்போ என்னடி?
சொல்றேன் கேளு. இப்போ எப்படியா இருந்தாலும் பிரின்ஸ் போய் குமார் அண்ணன் கிட்ட சொல்லுவான். அவன் சொல்றதுக்கு முன்னாடி நாம சொல்லிடணும்.
என்னடி சொல்ற? இப்போ எனக்கு புரியல. அதை தானடி நான் முன்னாடியே சொன்னேன் குமார் கிட்ட சொல்லலான்னு.
ஜெனி, இதுல என்னோட செல்ஃபிஷும் இருக்குது. நம்ம ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் அடிக்கணும்.
எனக்கு இன்னமும் புரியல.
எனக்காக நீ ஹெல்ப் பண்ணுவல்ல?
ஏய் நான் பெஸ்ட் ஃப்ரெண்டி, உனக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்.
பிளானை நான் போடுறேன், அதை எக்ஸிக்யூட் பண்ற வேலை நம்ம ரெண்டு பேர் வேலை தான், சரியா?
ஓகே அஷ்மி. சரி ஓகே, இப்போ நெக்ஸ்ட் என்ன?
வெயிட் பண்ணுவோம், அவன் போய் ஃபர்ஸ்ட் அங்கே சொல்லிட்டு வரட்டும்.
என்னடி சொல்ற? ஃபர்ஸ்ட் நம்ம தானே போகணும்னு சொன்னேன்.
சாரிடி.
நீ ஏன் கன்ஃபியூஷன் ஆனானா இப்போ நான் எங்கடி போறது?
Sorry Jenny, sorry Jenny. Wait. சரி ஓகே வா, நம்ம போய் குமார் அண்ணா மீட் பண்ணலாம்.
ஐயோ எனக்கு பயமா இருக்கு, நான் வர மாட்டேன்.
ஏய் லவ் பண்ண மட்டும் தெரியுதுல்ல, சொல்லவும் தில்லு வேணும். வா.
மேடம் அப்போ உங்களுக்கு தில் இல்லையா?
இந்த தில்லு இருந்ததால போய் டேரக்டா போய் அவன்கிட்ட சொல்லிட்டு வந்தேன். என்ன பண்றது, அவன் அக்செப்ட் பண்ணலையே. அப்படி இருந்து விடுவாளாங்க அஷ்மிகா? விட மாட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு மட்டும்தான்.
போதுண்டி போதுண்டி உன் டயலாக்கு.
சரி வா போலாம்.
ஓகே வா அஷ்மி போலாம்.
சரி ஓகே ஜெனி வா போலாம்.
இந்த பிரின்ஸ் எப்பயுமே லேட்டாக தான் வரான். இன்னும் எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரியல. ஏய் அஷ்மி சிஸ்டர், இங்கே என்ன பண்ணுறீங்க?
ம் அண்ணா உங்களை பார்க்க நான் வந்தோம்.
என்ன பார்க்கவா? சொல்லுமா, என்ன விஷயம்?
அண்ணா அது வந்து
சொல்லுமா, எதுவாக இருந்தாலும். என்ன பிரின்ஸ் கிட்ட போய் உன் லவ்வை சொல்லணுமா?
ஐயோ அதெல்லாம் வேண்டாண்ணா.
அப்புறம் என்ன?
இல்லை என் ஃப்ரெண்டு ஜெனி இருக்கால்ல.
ஓ, அந்த ஒல்லி குச்சியா?
என்னது ஒல்லி குச்சியா?
நீ எப்போ வந்த?
நான் எப்பயோ வந்துட்டேன். என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க? நான் ஒல்லி குச்சியா?
இல்லை, அது வந்து சும்மா தான் சொன்னேன்.
என்னது சும்மா சொன்னீங்களா?
ஹே ஜெனி, போதும் ஜெனி, அந்த அண்ணன் ரொம்ப கலாய்க்காத.
நானா உங்கள் அண்ணனை கலாய்க்கிறேன்?
ஆமாம், நீ தான் கலாய்க்கிற.
சரி சரி, ரொம்ப ஷாக் ஆகாதீங்க, ஷாக்கை குறைங்க.
அது வந்து சும்மா தான் பண்ணேன். ஏன் உனக்கு பயந்துட்டேன்னு நினச்சியோ?
ஓ, அப்போ நீங்கள் பயப்படல?
ஆமாம், நான் பயப்பில்லை.
Okay okay.
Jenny ரொம்ப கலாய்க்காத, சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லிட்டு வா, நான் போய் நிற்கிறேன்.
இல்லை அஷ்மி, நீ எங்கேயும் போகாத, இங்கேயே நில்லு.
ஏன் ஜெனி?
இல்லை அஷ்மி, சொல்கிறத கேளு, நீ எங்கேயும் போகாத.
சரி ஓகே ஜெனி.
நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன பேச போறீங்க மேடம்?
அதான் பேச போகிறேன்ல.
சரிங்க மேடம், உங்ககிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணி ஒன்றும் ஜெயிக்க முடியாது என்னால். சொல்லுங்க.
ஓகே, நான் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பொசிஷனில் நின்றுக்கிறேன்.
ஐயையோ, இவகிட்ட லவ் சொன்ன சொன்னா இவ என்ன பண்ணிட்டு இருக்கா? என்ன ஒரு பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்கா?
பொசிஷனா?
Okay ready. I love you Kumar.
ஏ ஏய் ஒல்லிக்குச்சி, என்ன சொன்ன என்ன சொன்ன?
ஏன் உன் காதில் கேட்டும் கேட்காத மாதிரி இருக்கீங்களோ? நான் சொன்னது உங்கள் காதில் விழவே இல்லை.
ஏய் ஆமா, நீ சொன்னது என் காதுல விழல.
I love you Kumar.
I love you Jenny.
என்னது?
ஆமா,
என்ன பொசுக்குன்னு லவ் you சொல்லிட்டீங்க?
நீ சொல்லும் போது நான் சொல்லக்கூடாதா ஒல்லிக்குச்சி?
ஓய், என்ன சும்மா சும்மா ஒல்லி குச்சி ஒல்லி குச்சினே சொல்கிறீங்க?
எனக்கு சொந்தமான ஒன்று நான் சொல்லக்கூடாதா?
சொல்லலாம் சொல்லலாம்.
ஐயோ வெக்கத்தை பாடுறா. உனக்கு இதை சொல்றதுக்கு இவ்வளோ நாள் ஆச்சா?
ஹலோ, நான் இருக்கிறத நீங்க மறந்துட்டீங்களா?
ஓ அஷ்மி, நீ இருக்கல்ல.
சாரி சிஸ்டர், மறந்தே போயிட்டேன்.
ஆமா, மறப்பீங்க மறப்பீங்க.
அஷ்மி, தப்பாக எடுத்துக்காத. நாங்கள் ரெண்டு பேர் கொஞ்சம் ஃப்யூச்சரை பற்றி பேசணும். நீ கொஞ்சம் அப்படி போயிட்டு கொஞ்ச நேரம் கேன்டீன்ல இருந்துட்டு வரீங்களா?
அடிப்பாவி, என்னடி இப்படி மாறிட்ட? ஏய் என்னடி?
சிஸ்டர், நாங்கள் லவ்வர்ஸ் ஆயிட்டோம். நீங்க
புரியுது. நான் எதுக்கு உங்களுக்கு? நான் கிளம்புறேன். ஜெனி, பார்த்துக்கிறேன்டி உன்னை.
அஷ்மிமா, நீங்கள் அப்படி போய் கேன்டீன் போயிட்டு ஜாலியாக ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு, உங்களுக்கு சாக்லேட் ரொம்ப பிடிக்கும், சாக்லேட் வாங்கி சாப்பிட்டுட்டு வரீங்களா?
என்ன பண்ணுறது, எல்லாம் என் நேரம். போயிட்டு வரேன்.
நாம் எப்பயுமே இப்படி தான் இருக்கணும் குமார்.
கண்டிப்பா ஜெனி.